காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விஜய் கிட்ட நான் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு வெண்ணிலா கிட்ட எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆன விஷயத்த விஜய் சொல்லணும். அப்போ தான் வந்து நான் சொல்லுவேன் விஜய் கிட்ட அப்படின்னோடனே, சரி நீங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்டையாவது சொல்லணும் காவேரி அப்படின்னு நிவின் வந்து கேட்குறப்போ, இல்லை நீங்களும் சொல்லிட வேண்டாம் ப்ளீஸ், இப்போதைக்கு வந்து யமுனா கூட தெரிய வேண்டாம் அப்படின்னோடனே, சரி சரி நான் சொல்லலை, ஏன்னா ஃபஸ்ட்டு நான் விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவரை வந்து கொஞ்சம் கிளியராகி சொல்லிட்டார் அப்படின்னா நான் வீட்டில் வந்து சொல்லிடலாம், அதுக்கு முன்னாடி சொன்னால் ஏதாவது பிரச்சனையாயிருமோன்னு கூட பயமாக இருக்கு நிவின் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ கவலைப்படாத, நான் யமுனா கிட்ட சொல்லலை, நான் அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன், பட் சீக்கிரமே இதை சொல்ல பாரு. இன்னொரு விஷயம், உடம்பு விஷயம், யாராவது இப்போ உன்னை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் காவேரி, இந்த மாதிரி நேரத்தில் தான் நீ சந்தோஷமாக இருக்கணும், விஜயோட அரவணைப்பும் உனக்கு தேவை, நான் அதை நினச்சி தான் ரொம்ப கவலைப்படுறேன். இன்னொன்று, நீனும் விஜயும் எவ்வளோ சீக்கிரம் ஒன்று சேரணுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒன்று சேர்ந்துடணும், அதான் நான் ஆசைப்படுறேன், என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது அப்படின்லாம் பேசுகிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சரி காவேரி வா உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் போய்க்கிறேன் அப்படின்னு, இல்லை இல்லை நீ வா நம்ம வீட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு காரில் இறங்கின உடனே கங்கா பார்க்குறாங்க, என்னடி நிவினோட வர அப்படின்னோடனே, இல்லை நான் வேலைக்கு இந்த மாதிரி போனேன் இல்லை, ஸோ ரொம்ப மயக்கமாக இருந்தது, அப்போ வந்து நிவினோட போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். என்னடி சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் வீக்காக இருக்கேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க. என்னாச்சு நிவின் அப்படி, இப்போ நல்லா இருக்காங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, ஏதாவது சாப்பிட்டு போங்க அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல நம்ம வீட்டில் என்ன அப்படின்னோடனே, சரிப்பா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஒரு பக்கம் கிளம்பியாச்சு. இப்போ காவேரி கிட்ட சொல்கிறாங்க சாரதா, இங்கே பாரு காவேரி, எனக்கு உன்னோட சூழ்நிலை புரியுது, புரியாமல் இல்லை, ஆனால் அம்மா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காத, இந்த மாதிரி நிவினோடலாம் நீ ஒன்றும் வர வேணாம், ஆல்ரெடி வந்து யமுனா பயங்கரமாக பேசுகிறா, உன்னையும் நிவினையும் வந்து பேசுகிறா, நமக்கு தெரியும், அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்படிலாம் வந்து அப்படின்னு உனக்கு காவேரி யோசிக்கிறாங்க. கங்கா சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற, ஒரு எமர்ஜென்சி கூடவா இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவ கிடக்கா அவ யமுனா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கூட ரொம்ப பாசிட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் காவேரி ஆமாம் இல்லை அம்மா சொல்கிறது கூட கரெக்டு தான் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம யமுனாக்கு வந்து அந்த நிவினும் காவேரியும் ஒன்றா காரில் போனாங்கல்ல, அதே ஞாபகமாக இருக்குது. இதனால நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு எங்கே இருக்கீங்க, வேலை விஷயமா வெளியில் வந்திருக்கேன் சொல்லு. இல்லை சும்மா தான் ஃபோன் பண்ணேன், எனக்கு உன்ட்டெல்லாம் பேச டைம் இல்லை வை அப்படின்னு ஒன்று வச்சிடுறாரு. ஆமாம் எங்கள்கிட்டலாம் பேசுகிறதுக்கு டைம் இருக்குமா, நீங்கள் வந்து காவேரிகிட்ட பேசுகிறதுக்குனா மணிக்கணக்காக உனக்கு டைம் இருக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ கோவத்தில் இருக்காங்க ஒரு பக்கம் யமுனா. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இங்கே வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் சார் ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துக்குவேன்னு சொல்கிறாங்க நர்ஸ் வந்து சொல்ல. வேறு வழி இல்லாமல் காவேரிக்கு அப்போ தான் ஃபோன் பண்ண வராரு. டக்குன்னு உள்ளே போயிடுறாங்க நம்ம விஜய். போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா வெண்ணிலா பக்கத்துலேயே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தா கால் பண்ணுறாரு, என்ன நீ காவேரிக்கு கால் பண்ணியா அப்படின்னோடனே, ஆமாம் தாத்தா கால் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமையல, இப்போ தான் கால் பண்ணேன், பட் காவேரி கால் எடுக்கல, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் புரிஞ்சுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது தாத்தா அப்படின்னா, கவலைப்படாத உன்னோட சூழ்நிலை காவேரி புரிஞ்சுப்பா, அவளுக்கு இப்போ இப்போ வெண்ணிலாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தாத்தா கேட்கும்போது, ஓகே தாத்தா இப்போ நல்லா இருக்கா வெண்ணிலா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சரிப்பா நல்லபடியாக பார்த்துட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல, இப்போ காவேரி வந்து விஜயை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம், விஜய் காவேரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.